Hello friends, welcome to back my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி சில நிறைய விதமான தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அப்படி இந்த ஸ்மாக்டவுனில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ரிவ்யூவாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட் அண்ட் நியூஸ் வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் பெல் பட்டன் ஆலில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் ஸ்டார்ட் பண்ணோடனே கோடி ரோட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராரு. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது மாரியே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து கெவின் ஓவன்ஸ் கூட தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போகிறாரு. ஸோ அது கன்ஃபார்ம் தான். ஸோ அதுக்கான ஒரு முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரொமோ பேச ஸ்டார்ட் பண்ணுவார். கெவின் ஓவன்ஸ் உன்னோட லிமிட்லாம் நீ இது கிராஸ் பண்ணிட்ட, நீ வந்து போன வாரம் ரேண்டியை ரொம்ப இன்ஜூர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீ இப்போ அனுப்பியிருக்க, நீ ரிங்குக்குள்ளே வா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா பேசுவார். ஸோ ஆனால் அதை கவுண்டர் பண்ணுறாரு நம்மளுடைய ஜென்ரல் மேனேஜர் நிக்காலிஸ். ஸோ நிக்காலிஸ் உள்ள இருந்தானே நீ அவனை கூடாத, நான் அவனை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா நான் அவனை வந்து ஸ்மாக்டவுனுக்கு கூட போகிறது கிடையாது, நீயும் அவன் கூட இப்போதைக்கு நீ கூடாத அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஏன்னா அவன் வந்து WWEயோட ஒரு பேன் பண்ண மூவை பார்த்தீங்கன்னா போட்டிருக்கான். ஸோ அதனால் அவனை பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு கூட போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ராஸ்டரில் இருக்கிற மற்ற ரெஸ்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஸோ உடனே இவர் சொல்லுவார், கோடி நீ ஏன் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுற, ஸோ ரேண்டி அப்போவே பார்த்தீங்கன்னா வாங்கிட்ட சொல்லியிருக்கேன் நீ அவனை ப்ரொடெக்ட் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ரேண்டியை பார்த்தீங்கன்னா இன்ஜூர் பண்ணதுக்கு அப்புறமா நீயும் பார்த்தீங்கன்னா அவன் கூட தானே இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ ஆனால் இவர் சொல்லுவார், இல்லை கோடி நான் வந்து உங்கள் எல்லாரும் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ ரேண்டியே பார்த்தீங்கன்னா இன்ஜூர் பண்ணியிருக்கான், நீங்கள் பார்த்துட்டு தானே இருந்தா அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஸோ உடனே கோடி சொல்லுவார், நீ இப்போ அவனை இங்கே கூடுவியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஸோ ஆனால் கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்து வர மாட்டார். ஸோ இதெல்லாம் பேசிட்டு ஒரு தரமான ஒரு ப்ரொமோயும் பேசிக்கிட்டு ஸோ அது நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிங் அவுட் போகிறது மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளட் லைனோட செக்மெண்ட் தான். ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு உள்ளே வராரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஜே உசோ கூட ஒரு கட்டி பிடிக்கிறாரு. சாமி கூட இருப்பார். உடனே நம்மளுடைய பிளட் இந்த சிவில் வார்க்கான ஃபிஃப்த் மெம்பரை நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. பட் அவங்களுக்கு கிடச்சிக்க மாட்டாங்க. ஸோ சாமிகிட்டையும் கேட்பாரு, நீ ஏதோ பார்த்தீங்கன்னா ஆளை சேர்த்து கிழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நீ சேர்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. இல்லை நானும் ஆட்களை தேடிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஒருத்தரும் வந்து சேர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். அடுத்ததாக உமன்ஸ்க்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இதில் பெய்லி, அடுத்து கேண்டிஸ் லேரி, ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பீஃபா பார்த்தீங்கன்னா கலந்துருப்பாங்க. ஸோ மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. எதிர்பார்த்தது விடையுமே பார்த்தீங்கன்னா தரமான மேட்சாக இருந்துச்சு. சுருக்கமாக சொல்லணும்னா இதில் பீஃபா எம்மா அந்த அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை நான் இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கேன் சுருக்கமாக சொல்லணும்னா. ஏன்னா இதுக்கு முன்னே அவங்க ஹிட்ரோ கூட ஸோ ஒரு சும்மா அப்படி நின்றுட்டு போயிடுவாங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இப்படி இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. WWE இவ்வளோ நாளாக அவங்கள போட்டு மொக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபுல்லாக டாமினேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பீஃப் அப் தான் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன நடக்குதுன்னா பெய்லியை பார்த்தீங்கன்னா தோக்கடிக்கிறது மாதிரி போவாங்க, அந்த லெவலுக்கு போயிடுவாங்க. கடைசியில் பெய்லி பார்த்தீங்கன்னா அவங்கள ரோல் பண்ணி வின் பண்ணி ஸோ பெய்லி பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஸோ இருந்தாலும் பீஃபாப் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சு ஜெயிக்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பிளேயருங்கிறத ஸோ இதுலேருந்தே மெயின்டைன் பண்ணி தந்துட்டாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடக்குது. நம்மளுடைய சாமி சேன் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டுகிட்டே கேட்டுட்டு இருப்பாரு, நீ வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிடுறியா, ஃபிஃப்த் மெம்பராக நீ வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஆனால் நம்ம எல்ஐ நைட் அதை மறுத்துருவார். ஸோ எல்ஐ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவரோட யுனைடெட் சாம்பியன்ஷிப்பு அதாவது பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்சு பண்ண போகிறாரு. ஸோ உடனே அவர் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து பி ஃபேபை பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துவாங்க, நீ தோத்துட்டேன்னு வருத்தப்படாத, நாங்கள் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சு கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உடனே செல்சியா கிரீனா பைப்பர் நியூனா பார்த்தீங்கன்னா அவங்கள நல்லா ஓட்டுவாங்க, கலாய்ப்பாங்க, நீ தோத்துட்ட அப்படிங்கிற மாதிரி. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிச்சின் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க. வந்து இவங்கள சும்மா பயங்க அனுப்பிச்சு விடுவது மாதிரி காமிப்பாங்க. லிட்டரலாக சொல்லணும்னா இதுல இருந்து எனக்கு பீஃபாப் மேலே ஒரு சின்ன கண்ணு இருக்குது. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க, நான் வந்து அவங்களோட திறமை மேலே தான் கண்ணு இருக்குதுன்னு சொன்னேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட் ரிங்குக்குள்ள வர்றாரு. ஸோ அவரோட ஓப்பன் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ அவர் லோகன் பால் கூட இருந்த ஃபியூடு ஸோ இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு ஸோ இதுக்கு அடுத்ததாக என் கூட விளாட போடுறது அப்படி யார் அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஸோ உடனே அந்த இடத்துல சாண்டோஸ் எஸ்கோபார் அதாவது ஃபேண்டாஸ்மா டீம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹுமாட்டோ கர்லியோ அந்த வாய்ப்பை பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக கேட்பார். ஸோ எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா அவரை பயங்கரமாக ஓட்டுவார். ஸோ அதெல்லாம் வேற கதை. ஸோ அதுக்கப்புறமா அந்த இடத்துல அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்சை பற்றி அது சொல்லணும்னா ஸோ ஒரு நல்ல மேட்ச் தான், பட் ஸ்குவாஷ் மேட்சாக இருந்துச்சு. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரி ஸோ நம்மளோட எல்ஐ நைட் தான் பார்த்தீங்கன்னா அவரோட சாம்பியன்ஷிப்பை ரீட்டன் பண்ணுறது. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒரு தரமான செய்கையே இருக்குது. அந்த ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா நம்ம எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை எடுத்து அது ஜெயிச்சதுக்காக செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அந்த இடத்துல ரொம்ப மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷின்ஸ்கேக் நேக்கமோரா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டாரு. ஸோ அதுவும் ஒரு ஹீல் டர்னில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருக்காரு. வந்து நம்மளோட எல்ஐ நைட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணி போட்டுட்டு ஸோ அவர் அந்த சைக்கோ மாதிரியான ஒரு கேரக்டர் மாதிரி காமிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவர் போயிருக்காரு. ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அதான் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பிளட் லைனோட ஒரு சின்ன செக்மெண்ட் நடக்குது. நம்மளோட ஜே அண்ட் ஜிம்மி பார்த்தீங்கன்னா சும்மா கதறிட்டு இருப்பாங்க. ஸோ என்னடா நம்ம கூட்டாச்சுன்னா ஒருத்தனை வரமாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட லாக்கர் ரூம் இருக்குது. ஸோ அதோட உள்ளே போய் இருப்பாங்க. ஸோ உள்ளே போனோன்னா என்ன நடக்கும், நம்ம ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் இருப்பார். ஸோ போய் சொல்லுவாங்க, டேய் நாங்கள் எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்தா ஆனால் ஒருத்தனை நம்ம கூட்டாச்சுன்னா வரமாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஸோ உடனே கடுப்பான ரோமன் ரெயின்ஸ் ரொம்ப வெறியில இருப்பார். உடனே அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவாவை பார்த்தீங்கன்னா ஸோ ரிங்குக்குள்ளே வந்துட்டு இருப்பார். ஸோ இதை பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் வெறியாயிருவார் நம்மளோட ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ். உடனே அவரும் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வர்றாரு. ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சோலோ பார்த்தீங்கன்னா ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எக்னாலேஜ் பண்ண சொல்லுவார். ஸோ உடனே ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக பூ பண்ணுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட தீம் இதாகும். ஸோ உடனே அந்த மொத்த அவருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ரெண்டு மூமெண்ட் இருக்குது. இந்த பிளட் லைனோட என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அது நான் அவெஞ்சர் அவ்வளோவா பார்த்ததில்ல, பட் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா கிடச்சிது. ஸோ அப்படி ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்கிற லெவலுக்கு வருவாங்களே, பயங்கர கூஸ் பாம்ஸ் வேறு லெவலில் பீக்கில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ரிங்குக்குள்ளே வர நேரமே பார்த்தீங்கன்னா ஒரு தாறுமாறான ப்ரால் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இந்த ப்ராலும் பார்த்தீங்கன்னா நான் சின்னதாக இருக்கும் போல சும்மா எப்போ வழக்கம் போல் யாராவது ஒருத்தர் டாமினேட் பண்ணி விடுவாங்கன்னு பார்த்தேன். இல்லை, வேறு லெவலில் வச்சு செஞ்சுட்டாங்க. ஸோ பிளட் லைன் பார்த்தீங்கன்னா ஓஜி பிளட் லைன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புது பிளட் லைன் பயங்கரமாக டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரி முடிஞ்சுது. ஸோ இந்த வாரமாக இந்த புது மங்குஸ் மண்டையனுங்க தான் பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். மறுபடியும் எழுகிறாங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வீழ்றாங்க, மறுபடியும் எந்திரிக்கிறாங்க. இப்போ ஸோ இந்த மாதிரி நடக்குது. ஸோ ப்ரால் முடியாத மாதிரி இருக்கும், ஆனால் முடியாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீன் போயிட்டே இருக்கும். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே வந்துடுவார். சோலோக்கு சப்போர்ட் பண்ணி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ இது எதுக்கு அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ அதாவது என்ன சொல்லலாம்னா பிரான்சன் ரீடுக்கும் பிளட் லைனுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதாவது பிரான்சன் ரீடும் ஒரு சமோன்னு சேர்ந்தவர் தான், ஆனால் அனாய் ஃபேமிலி சேர்ந்தவர் கிடையாது. ஸோ அதாவது சமோன்ஸ் கேட்டகரியில் உள்ளவர், ஆனால் ஃபேமிலி வைஸ் அனாயில் உள்ளவர் கிடையாது, அவ்வளோதான். ஸோ ஆனால் அந்த ஒரு கேண்டி இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் உதவி பண்ணதுக்குள்ள வந்துடுறாரு. ஸோ அவரும் இது நம்ம காலம் கபிலா இறங்கி அடி அப்படிங்கிற மாதிரி அவரும் பார்த்தீங்கன்னா துள்ளி துள்ளி பறந்து பறந்து அடிப்பார். ஸோ இதில் இன்னொரு ஒத்துமையும் இருக்குது. மண்டே நைட் ரால உங்களுக்கு தெரியும், செத்ராலன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்த் மெம்பரை நம்ம ஓஜி பிளட் கூட சேர்ந்துருவார்ல. ஸோ செத்ராலன்ஸுக்கும் பிரான்சன் ரீடுக்கும் ஒரு ஃபியூட் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு இடமாவும் பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரீஸில் இது அமையலாம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா WWE இந்த ரெண்டு பொருத்தத்தையும் வச்சு கச்சிதமாக பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி விட்டுருக்குறானுங்க. ஸோ லிட்டரலாக இந்த ப்ரால் பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்திடுச்சு நெக்ஸ்ட் ஸ்மாக் டவுனை தரமாக பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா பிளட் லைன் பார்த்தீங்கன்னா டாமினேட், அதாவது புதிய பிளட் லைன் தான் டாமினேட் பண்ணி ரோமன் ரெயின்ஸை கதற விட்டானுங்க. அதாவது பேக் ஸ்டேஜ், அதாவது ஒரு வீடியோ பேக்கேஜ் தான் பார்த்தீங்கன்னா காணிக்கிறாங்க. நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காருக்குள்ளே இருந்து பேசிகிட்டு இருப்பார். ஸோ அதாவது அவர் ஏன் ஸ்மாக் டவுனுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ்டையும் பேசிகிட்டு இருப்பார். ஸோ அது மாதிரி அதில் ஒரு அஃபிஷியலான ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனுக்கு வராரு. ஸோ வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட ஒரு ஃபேஸ் ஆஃப் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியலாக சொல்கிறாரு. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Motor City Machine Guns versus Street ப்ராஃபிட்ஸ்க்கான ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இது எதுக்கு நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ மாண்டஸ் ஃபோர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஒரு கான்ட்ரவர்சி நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ அந்த மேட்ச் இந்த மேட்ச்சில் ஆடினாலுமே அவர் மூஞ்சில் ஒரு வெறுப்பு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில தான் நடக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில புதிய சாம்பியன்ஸை இவங்க அவங்களா, ஸோ இல்லைன்னா இப்போ தான் ஜெயிச்ச மோட்டார் சிட்டியே பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த மேட்ச் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மேட்ச்சில் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கண்ணியமாக சூப்பரான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்ன நடந்துச்சுன்னா இந்த மேட்ச் கொஞ்ச நேரம் தான் நடக்கும். நடக்கிறதுக்கு முன்னாடி தொமாசோ ஜம்பா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நம்மளுடைய மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸை பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளிடுவார். ஸோ இதனால இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்குவாலிஃபை ஆயிரும். பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிகிட்டே இருப்பார் நம்மளுடைய தொமோசோ ஜம்பா. ஸோ உடனே ஜானி கார்கனா உள்ள வருவார். உள்ள வந்து தொமோசோவை பிடிப்பார். ஆனால் தொமோசோ ஜம்பா ஒரு ஹீல் டர்ன் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ ஜானி கார்கனே பிடிச்சி தள்ளிடுவார். தள்ளிட்டு அந்த ரிங்கை விட்டு அப்படியே போயிட்டு இருப்பார் கோவமாக பேசிக்கிட்டு. ஸோ உடனே ஜானிக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. என்னடா பண்ணுற, என்ன அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துட்டே இருப்பார். ஸோ அப்படியே அவரும் அந்த இடத்துல விட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரேம்பில் அப்படியே போயிடுவார். ஸோ உடனே ரிங்கில் இருந்த ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸும் நம்மளோட இவங்களுக்கும் எரிச்சலாக இருக்கும். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ் பார்த்தீங்கன்னா அவரை சமாதானப்படுத்துவாங்க ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை. ஆனால் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸும் ஹீல் டர்னுக்கான அறிகுறி கிடச்சிருச்சு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸில் உள்ளவரையும் பிடிச்சி தள்ளி விடுவாங்க. தள்ளி விட்டுட்டு கோவமாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸும் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு டீமுக்கான ஒரு ஹீல் டர்ன் டீஸ் கிடச்சிருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பெய்லி பார்த்தீங்கன்னா சமாதானமாக பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க நயமியை பார்த்தீங்கன்னா பாராட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ நயமிக்கு இன்னைக்கு உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்காக ஸோ உடனே பியாங்கா பிளேர் அண்ட் ஜெய்ட் கார்கில்லாம் உள்ள வந்து அவங்களாம் நல்லா ஊக்குவிச்சு பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே அனுப்புவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லிட்ரலாக நான் என்ன சொல்கிறேன்னா இதுதான் மெயின் ஈவெண்ட் மேட்ச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் இந்த மேட்ச்சில் இப்படி ஒரு விஷயத்த நான் எதிர்பார்க்கல. மேட்ச் பார்த்தீங்கன்னா தீயாட்டு ஃபயர் பிடிச்சி எரிஞ்சிடுச்சின்னு சொல்லலாம். மேட்ச்சு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு, சில மாதங்களே கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நான் மெயின் ஈவெண்ட்டில் இப்படி ஒரு உமன் மேட்ச் நடக்குதுங்கிறத பார்க்குறேன். தரமாகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நயமே நம்ம சொல்ல தேவையில்ல, நியா ஜாக்ஸ் சூப்பராகவே பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் நல்லாவே போயிட்டுருக்கோம். இருந்தாலும் இந்த மேட்ச்சுக்கு நடுவில் என்னெல்லாம் நடக்குதுன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் ஒரு கரையில் இருந்து அவங்கள திசை திருப்பிட்டு இருப்பாங்க. ஸோ அதேமாதிரி பேக் ஸ்டேஜில் ஜெயித் கார்கிலையும் பியாங்கா பெலேரையும் லியூ மார்கன் அண்டு ரெக்கல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அட்டாக் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி ரெண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆச்சா. ஸோ இதெல்லாம் கனகசத்தில் மீறி பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க நயமி பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியன் ஆயிடலாம் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. நம்மளே அப்படி தான் நினச்சிருந்தோம். ஒரு 2-3 தடவை பின் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நியா ஜாக்ஸ் தோத்துருவாங்கன்னு நினச்சோம். ஸோ அதெல்லாம் கிக் அவுட் அடிச்சிருவாங்க. ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் பெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்னியை பார்த்தீங்கன்னா உரம் கட்டுவாங்க. ஸோ ஆனால் பெய்லியையும் உரம் கட்டுறாங்க. கேண்டிஸ் லேரே பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே டாப் ரோப்பில் இருந்து ஒரு சமம் ட்ராப்பை போட்டு நம்ம நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட சாம்பியன்ஷிப்பை ரீடைன் பண்ணி ஸோ அண்ட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் உமன் சாம்பியனாக இருக்கிறாங்க. ஸோ கேண்டிஸ் லேரே அண்டு நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம நயா ஜாக்ஸை தூக்கி விட்டு ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ், அதாவது நம்மளோட சிங்கம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. ஸோ அடி வாங்கி வயரெல்லாம் தடவிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. ஃபோன் எடுத்து ஸோ கால் பண்ணுறாரு. ரொம்ப சர்ப்ரைஸாக நம்மளுடைய பாய்ஸ்மேன் பால் ஹேமன் ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அஃபிஷியலாக கால் பண்ணுறதை பார்க்குறோம். பட் அந்த கால் என்ன ஆகுதுன்னா நம்ம பால் ஹேமனுக்கு போக மாட்டேங்குது. ஸோ இதனால் ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ். என்னடா நடக்குது, இவன் ஏன் ஃபோன் எடுத்து இது பண்ண மாட்டேங்கிறான்? ஸோ இந்த மாதிரி நடக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா WWE பால் ஹேமனோட ரிட்டனுக்கான ஒரு குறியை பார்த்தீங்கன்னா வச்சு விட்ருக்குறாங்க. ஸோ இருந்தாலும் ஏதோ என்ன குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு குக்கிங் நடக்குது. ஸோ பால் ஹேமன் யார் பக்கம் இருப்பார் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்த்தீங்கன்னா நடக்குதுன்னு சொல்லலாம். ஸோ ரோமன் அப்செட்டில் இருக்கிறதுனால ஸோ மேபி இப்படியும் போகலாம், அப்படியும் நடக்கலாம். ஸோ எப்படிங்கிறத நடக்கிற நேரம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்மாக் டவுனை முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்மாக் டவுனை நம்ம எதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஸோ இன்னைக்கு ஸ்மாக் டவுன் தரமாக இருந்துச்சு. இந்த வாரம் நடந்த ரா பார்த்தீங்கன்னா சுத்தம் மொக்க, ஒரு அளவுக்கும் ஆகாது. அதுவும் பிளட் லைனோட செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருந்தனால தான் பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருந்துச்சு. இல்லைன்னா நான் அந்த ரிவ்யூவே போட்டிருக்க மாட்டேன். பட் ஸ்மாக் டவுனில் இன்றைக்கி நடந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். WWE வேறு லெவலில் நம்ம பாராட்டணும். ஸோ எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வைக்கல, எல்லாமே தேவை தான். ஸோ தோமசோ ஜம்போட ஹீல் டர்ன், ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸோட ஹீல் டர்னுக்கான அறிகுறி, நம்ம ஷின்ஸ்கேக்கு நாக்கமரோட ரிட்டர்ன், ஸோ பால் ஹேமனோட டீஸு, பிளட் லைனோட செக்மெண்ட்டு, பிரான்சன் ரீடு சேர்ந்தது, உமன்ஸ் சாம்பியன்ஷிப்போட மேட்ச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே தாறுமாறாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த ஸ்மாக் டவுன் எந்த லெவலுக்கு பிடிச்சிருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. WWE புக்கிங்கில் தான் இருக்குது, மக்கள் என்ஜாய் பண்ணுற லெவலுக்கு. நான் இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் தட்டி விடுங்க. Thank you.